மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அண்மையிலே தூத்துக்குடியிலே நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டிலே 13 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே அது குறித்து ஒரு ஒத்திவைப்பு தீர்மானத்தை இன்று காலையிலே உங்களிடத்திலே தந்திருக்கிறோம். எனவே இந்த அவையை ஒத்திவைத்து அந்த பிரச்சனை பற்றி விவாதிப்பதற்கு நீங்கள் நேரம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சாதாரணமாக நீங்கள் ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுப்பதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஏற்கனவே ஆய்வுக்கென்று முன்னரே ஒதுக்கி இருக்கிற ஒரு பொருளை பற்றியோ, முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டு விரைவில் பேரவை முன் வர இருக்கும் நிலையில் உள்ள தீர்மானத்தின் பொருள் பற்றியோ முன்கூட்டியே விவாதத்தை எழுப்புவதாக தீர்மானம் இருக்கக்கூடாது என்ற விதி உங்களுக்கு தெரியும். நீங்க 9 மணிக்கு கொண்டு வந்து எங்கிட்ட வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் 56 விதியில் கொடுத்திருக்கிறீங்க. ஆகவே அதை பற்றி நான் எடுத்துக்கொள்வது இந்த விதியின்படி சரியாக அமையாது. இந்த பொருள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சட்ட விதிகளின்படி சரியாக அமையாது என்கிற காரணத்தினாலும், இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக நீங்கள் எழுப்புகிற காரணத்தினால் உங்களை நான் பேச அனுமதிப்பது எனக்கு இருக்கிற சிறப்பு அதிகாரம் 286 விதியை பயன்படுத்தி வேண்டுமென்றால் உங்களை அதிலே சேர்த்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி வழங்குகிறேன்.